தெளிவாக சொல்லுகிறான், இவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன். வேத வசனத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருப்பதனுடைய பிரதான நோக்கம் நம்மை எச்சரிக்கும்படியாகவே. எது சரியான வழி, எது தவறான வழி, எந்த வழியில போனா நமக்கு நித்திய ஜீவன், எந்த வழியில போனா நம்முடைய வாழ்க்கை பாழாகிவிடும், நிர்மூலமாகிவிடும் என்று ஒவ்வொரு நாளும் நம்மை எச்சரித்துக் கொண்டே இருக்கிறது. எந்த வழி நம்மை கண்ணிகளிலே சிக்க வைக்கும், எந்த வழி நம்மை பரிசுத்தமடைய செய்யும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனம் நம்மை எச்சரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வேத வசனத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்த பிரதான நோக்கம் நம்மை எச்சரித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மை நித்திய ஜீவனுக்கு பாத்திரவான்களை மாற்றும்படிக்குத்தான் இந்த வேத வசனத்தை ஆண்டவர் நம்முடைய கரங்களிலே எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த வேத வசனம் நம்மை எச்சரிக்கிற ஒரு புஸ்தகம். சரியான வழி எது, தவறான வழி என்று என்பதை காண்பித்து கொடுத்து ஒவ்வொரு நாளும் நம்மை எச்சரித்துக் கொண்டே இருக்கிற புஸ்தகம் தான் இந்த பரிசுத்த வேதாகமம். ஆனால் இன்றைக்கு இந்த பரிசுத்த வேதாகமத்தை மந்திர புஸ்தகமாக மாற்றி, ஆசீர்வாத புஸ்தகமாக மாற்றி, செழிப்பின் புஸ்தகமாக மாற்றி அம்பானிகளாக மாறுவது எப்படி என்பதற்காக இந்த வேத வசனத்தை உபயோகப்படுத்துகிறார்கள். அதற்கு இந்த வேத புஸ்தகம் கொடுக்கப்படவில்லை. நம்மை எச்சரித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி நமக்கு பரலோக ராஜ்யத்திலே சேர்ப்பதற்குத்தான் இந்த வேத வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.